அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம்.
என்ன அது ரோடு இந்த ஆட்டம் ஆடுது? ஆஹா, ரோட்டை ஒழுங்காக போட்டிருக்க மாட்டாங்க. என்ன அது போய்க்கிட்டே இருக்கும், ஆனால் நம்ம வீடு மட்டும் வரவே மாட்டேங்குது. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன். எஸ்கூஸ் மீ, என் வீடு எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ப்ஷு, எப்பா ஏயா ஊரையே தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிற, உன் வீட்டை தெரிஞ்சுக்க முடியலையா? போயா. ஆஹா, பாட்டு பாடினது ஒரு குத்தமாயா? ஆ ஆ, நம்ம வீடு ஞாபகம் வந்துருச்சு. அதோ கதவு திறந்துருக்கே, அதுதான் நம்ம வீடு. அப்பாடா, வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாச்சு.
நம்மளை எதிர்பார்த்து கதவை திறந்து வச்சிருக்காங்க.
என்னது, யாரோ ஒரு லேடி வருது.
வீடு மாறி நுழைஞ்சிட்டோமோ? ஏயா இப்படி மூக்கு முட்டை குடிச்சிட்டு வேட்டி கூட இல்லாமல் வந்து நிற்கிறியே, உனக்கு வெக்கமாக இல்லை? தலை எழுத்து.
என்னது இது, என்னைய கேள்வி கேட்குற? நீ யாரு?
இந்த மனுஷனுக்கு குடிச்சா பொண்டாட்டியை தவிர மற்ற எல்லாரையும் அடையாளம் தெரியும்.
ஆஹா, போதையில் வீடு மாதிரி நுழைஞ்சிட்டோம் ஐயா. பாரும்மா, உன் வீட்டுக்குள்ளே தப்பாக நுழைஞ்சிட்டேன். உட்காரியா, போய் சாப்பாடு எடுத்துட்டு வர்றேன். என்னது இது, தப்பாக நுழைஞ்ச நம்மளை தொடப்பத்தால் மந்திரிப்பான்னு பார்த்தா சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறா.
A few moments later.
ஏயா, அதான் இலையில எல்லாம் வச்சுட்டேன்ல, சாப்பிட வேண்டியதானே?
ஏயா சாப்பாட்டையே பார்த்துட்டு சாப்பிடாம உக்காந்துருக்க?
நீ மகராசியாக இருக்கணும்பா. ஆமாம், ஃபுல்லாக அடிச்சிட்டு
நடக்க முடியாமல் உன் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சேன்.
தொடப்பத்தை கொண்டு அடிக்காமல் என்ன உட்கார வச்சு இவ்வளோ படையல் போட்டிருக்கியேம்மா.
என் பொண்டாட்டி கூட இத்தனை வருஷத்துல இப்படி ஒரு படையலை போட்டதில்லைம்மா. நீ என் பொண்டாட்டியவே மிஞ்சிட்டம்மா மிஞ்சிட்டம்மா. பாவி மனுஷா, என்னை பற்றி என்கிட்டயே குறை சொல்கிறியா?
நான் தான் உன் பொண்டாட்டி.
இங்கே பாரும்மா, என் பொண்டாட்டிய எனக்கு நல்லா தெரியும்.
நீ சொன்னதை மட்டும் என் பொண்டாட்டி காதில் விழுந்துச்சு உன்னை தொடப்பம் கொண்டே அடிப்பா.
இப்போது நான் தான் உன்னை தொடப்பத்தாலேயே மந்திரிக்க போகிறேன்.